ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு அந்த கருவேப்பிலை செடி வந்து நம்ம கண்டிப்பாக வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அது நல்லா அடர்த்தியாக நல்லா மரம் மாதிரி வளர்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி கருவேப்பிலை அப்படின்னாலே நல்லா மனம் வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதோட மனத்தை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, கரெக்டாக அந்த மனத்தோட மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குது. நமக்கு வந்துட்டு க்ரோ பேக்கு, பாட்ஸு, அதுக்கப்புறமா விதைகள், உயிர் உரங்கள், ரெயின்செல் மேட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க WhatsApp பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வச்சுட்ருக்கோம். நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ யூஸ்வலாக கருவேப்பிலை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விதை மூலிமா உற்பத்தி பண்ணலாம், இல்லைனா நம்ம நர்சரியில் நாற்றா வாங்கி வச்சு வளர்க்கலாம். இதே வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு விதை கிடைக்கிது அப்படின்னா விதை பார்த்துட்டிங்க அப்படின்னா போட்டிங்க அப்படின்னா அது வந்து முளைச்சி வரக்கு கொஞ்சம் டைம் ஆகும். குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் டைம் ஆகும். அதே மாதிரி வளர ஸ்டேஜ் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவான ஸ்டேஜ் தான். இதுவே வந்துட்டு நீங்கள் நாற்றா வாங்கி வச்சாலுமே உங்கள் வீட்டு தேவைக்கு வந்து ஒரு நாற்று தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு நாற்று எக்ஸ்ட்ரா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த கருவேப்பிலையை பொறுத்தளவில் ஒரு செடியாக வளர்க்குறத விட இந்த 2 செடியாக வந்துட்டு நீங்கள் ஒரே தொட்டியில் வச்சு வளர்க்குறீங்க இல்லை ஒரே பேக்கில் வச்சு வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது அதற்கான வளர்ச்சி வந்துட்டு நார்மலாக வளர்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த நாற்று பார்த்துட்டிங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சில் தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் நாற்றா வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நடவு பண்ணும்போது இதுக்கான பாட் சைஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா குறைஞ்சது ஒரு 12 இன்ச் தொட்டி, ஒரு அடிக்காது அதாவது சின்ன செடியாக வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை அடி செடி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அடிக்கு வந்துட்டு பேக் வச்சுக்கோங்க. ஸோ அந்த செடியோட டபுள் the size தான் வந்துட்டு அந்த தொட்டியாக இருக்கணும். ஸோ இந்த தொட்டி வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய தொட்டியாக தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பெரிய தொட்டியில் கொடுக்கும்போது தான் அதுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நமக்கு பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நீங்கள் வந்து செம்மண், காயற்பித்து, அதுக்கப்புறமா என்ன உரம், தொழு உரமோ மண்புழு உரமோ எது கிடைக்குதோ அந்த உரம், இது கூட பார்த்துட்டிங்கன்னா பயோ ஃபர்டிலைசர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பஞ்சகாவியம், மீன் அமிலம், ஸோ எது உங்ககிட்ட இருக்கோ அது வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அளவு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு சட்டி வந்துட்டு மண் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சட்டி காயற்பித்து, ஒரு சட்டி உரம், என்ன உரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது 1:1:1 அந்த ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் பெரிய தொட்டியில் தான் வைக்கணும். அந்த மண் வந்து கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கிறதுக்கு இந்த ரேஷியோ வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ரேஷியோவில் ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா அதோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உயிர் உரங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ஸ்பூனாவது சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா உயிர் உரங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த வேர் வளர்ச்சிக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்ன செடியாக இருக்கும்போது நமக்கு வந்து அதோட வேர் வந்து வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் செடி வந்து மேலே வளர்ச்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த செடி நீங்கள் நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனே வந்து ஈல்டு வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் குறைஞ்சது ஒரு 3லேருந்து 5 வருஷம் ஆகும் அது வந்து கொஞ்சம் பெரிய மரமாக வளர்கிறதுக்கு.
ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னா அது கருவேப்பிலை தான். ஆனால் அது அவ்வளோ வெயிட் பண்ணி வளர்த்தாலுமே அவ்வளோ வேர்த்தான ஒரு செடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே நமக்கு தெரியும் அதில் எக்கச்சக்கமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ரொம்ப ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, அதெல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குற செடி பார்த்துட்டிங்கன்னா வாங்கி குறைஞ்சது ஒரு வருஷம் இருக்கும். ஸோ ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும்போது தான் இந்த அளவுக்கு நமக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு வந்துட்டு நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா இந்த மாதிரியான கிளைகளை வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விடணும். கருவேப்பிலை பொறுத்தளவில் நமக்கு வந்து ப்ரூனிங் வந்து ரொம்பவே முக்கியங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது ப்ரூனிங் பண்ணிடணும். ஸோ ப்ரூனிங் அப்படின்னா நம்ம வந்து டீப் ப்ரூனிங் வந்து பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி கிளைகளை மட்டும் நம்ம உடச்சி உடச்சிருக்கலாம். ஸோ வாரத்துக்கு ஒரு 2 கிளைகளை உடைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சீக்கிரம் வளரும். இது இல்லாமல் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நம்ம நல்ல பெரிய செடியாக வளர்ந்துருச்சு அப்படின்னா அந்த ஸ்டெம்மையே நம்ம கட் பண்ணலாம். ஸோ இது வந்து பெரிய செடியாக வளரல, இப்போ தான் ரொம்ப சன்ன குச்சி தானே இருக்குது அதோட வேர் பகுதியில். அதனால் இந்த மாதிரியான கிளைகளை உடச்சி உடச்சி வளர்க்கும் போது அந்த கிளைகளுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி கணு வரும். அந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த இலைகளை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. ஸோ இது கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா வெறும் இலைகளை மட்டுமாவது உருவுங்க. உருவி உருவி விடும்போது தான் அந்த அந்த காம்பு இருக்கு இல்லையா, காம்புக்கு பக்கத்தில் குட்டி கணுவில் வந்து கணு இருக்கும். ஸோ அந்த கணுவுலேருந்து புது பிரான்ச்சஸ் வந்து நமக்கு உருவாகும். ஸோ யூஸ்வலாக இதோட வளர்ச்சி பார்த்துட்டிங்கன்னா அந்த கொனையில் தான் நமக்கு அந்த கார்னர் ஏரியா இருக்கு இல்லையா, ஸோ அதில் தான் அதுக்கு வளர்ச்சி தெரியும். கீழே பெருசாக பிரான்ச்சஸ் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து வராது. ஒரு 3லேருந்து 5 வருஷம் டைம் ஆகும். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் யார்கிட்டயாவது கருவேப்பிலை மரம் இருக்குது அப்படின்னா அதோட வயசு என்ன அப்படின்னு கேட்டு பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகும்போது தான் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மரம் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி இந்த வந்து கருவேப்பிலையில் கிடைக்கும். ஸோ அந்த கருவேப்பிலையில் மணம் அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ யூஸ்வலாக நம்ம நாற்றுகள் வந்து வாங்கும்போது அவங்க என்ன விதையை போட்டு வளர்த்திருப்பாங்க. பொதுவாக நர்சரியிலையுமே வந்துட்டு விதை மூலியமாக தான் உற்பத்தி பண்ணுவாங்க. ஏன்னா இது ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இந்த சீசனுக்கு போட்டாங்க அப்படின்னா அதை ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் அது வந்து இதுக்கே வரும், உங்களுக்கு வந்துட்டு சேல்ஸுக்கே வரும். ஸோ அப்படி வளர்க்கும் போது அது வந்து என்ன விதையிலேருந்து போட்டிருப்பாங்க, நாட்டு கருவேப்பிலையா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த கருவேப்பிலை வந்துட்டு நம்ம வாங்கும்போது ஒரு மாதிரி மணம் இருக்கும். ஸோ அந்த மணத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இன்னும் அதிகமாக எக்ஸ்ட்ரா அந்த மணத்தை வந்து கூட்டுறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இயற்கை உரங்களை வந்துட்டு மெயினாக ப்ரிஃபர் பண்ணுங்கள். மண்புழு உரமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா உங்களுக்கு பஞ்சகாவியம், மீனமிலம், ஹியூமிக் ஆசிட், சீவீட் ஜெல் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வழியில் நம்ம இது வரைக்கும் உரங்கள் கொடுக்குறோம் இல்லையா மற்ற செடிகளுக்கு. ஸோ அதே உரங்களை வந்து இது கொடுங்க. இந்த கருவேப்பிலைக்கு மட்டும் கிடையாது, எல்லா பூக்கிற செடிகளுக்குமே அந்த வாசம் வரக்கூடிய பூக்கிற செடிகள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான இயற்கை உரங்களை ஃபாலோ பண்ணும்போது அதோட மணம் வந்து ரொம்பவே அதிகமாக கூடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு அதோட ஸ்மெல்லை வந்துட்டு நல்லாவே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஈல்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற மாதிரி எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கருவேப்பிலை செடியை சூப்பராக ஈஸியாக தொட்டிலே நம்ம வளர்க்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.